போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு. படத்தினுடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ். அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டார். இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல. விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்களான உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார்.
நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரும்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரனா? நீ கோடீஸ்வரனா இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உன்னுடைய ட்ரெஸ்ல மட்டும் 8000 கோடி இருக்குது, 8000 கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல 8000 கோடி வச்சிட்டு இருக்கிற. நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான். நாட்டு நடப்ப பேசுனா, நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதை தெரிவித்ததுக்கு நன்றி. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது. நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினாதான் உங்க உயிருக்கு உத்தரவாதம். அப்படியே டயர் ஒரு பக்கம் கழட்டிட்டு ஓடுது. அதோட சென்னையில நகர பேருந்துல ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்பாரம் கழண்டுக்கிட்டு அந்த அம்மா நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது, பஸ் போய்கிட்டே இருக்குது. நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்தங்காட்டியும் உயிர் பிழைத்தாங்க. அப்ப நாம கொடையெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறோம்? மழை வந்தா வீதியில போனா புடிச்சிட்டு போவோம். பஸ்ல ஏறினா மழை வந்தா பஸ்ல ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பத்தி கிண்டலா பேசுற. சுந்தரா டிராவல்ஸ், சுந்தரா டிராவல்ஸ் பேசிட்டு போய் என்ன வேணாலும் பேசிட்டு போ, நான் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. மக்களை பத்தி நான் கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம்.
இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வா கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நான் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி சட்டமன்றத்தில் மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இலங்கை சிறையில் வாடுகிற நம்முடைய மீனவர்களையும் அவங்களுடைய படகுகளை மீட்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கு. 10 ஆண்டுகளுக்கு மேல பாஜக தான் ஒன்றியத்தில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுவரையில கச்சத்தீவை மீட்க அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? குறைந்தபட்ச தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் கைது செய்வதையாவது அவர்கள் தடுத்திருக்கிறார்களா? இல்ல. படகுகளை மீட்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. சமீபத்தில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்கிறார்? கச்சத்தீவு என்பது கடல் பகுதியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைகின்றனர், கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பதிலளித்திருக்கிறார்? தயவுசெய்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதுவரை இல்லை. ஆக எங்களுடைய தொடர் கோரிக்கை, பிரதமர் இதில் தலையிட்டு, நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம். அதற்கு தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து போராடும். இதை மீனவ சகோதரர்களுக்கு நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.
நீங்க திமுக அரசாங்கம் வந்து 50 மாத காலம் ஆகிட்டது. 50 மாத காலத்துல இந்த மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டாந்து என்ன நிறைவேற்றினீங்க? ஒண்ணும் கிடையாது. எப்ப கேட்டாலும் மத்திய அரசு மேலே பழி போடுறாங்க. மத்திய அரசு மேலே பழி போட்டு 4 ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு பேரை வைப்பார், அதோட முடிஞ்சு போச்சு. பேர் வைப்பதில் மன்னர் திரு ஸ்டாலின். இனி பேர் வைப்பதற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு. என்ன செஞ்சீங்க இந்த 50 மாத காலத்துல? நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. மக்கள் படுகிற துன்பம், வேதனை இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியல, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல. மக்களை பற்றி சிந்திக்கல, வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் செய்த ஒரே சாதனை, அவர் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தில் செய்த ஒரே சாதனை அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆனதுதான். துணை முதலமைச்சர் ஆக்குனதான் சாதனை.
பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க. உங்க சுயநலத்துக்காக, உங்க குடும்பத்தினரை ரெய்டிலிருந்து காப்பாத்துறதுக்காக அதிமுகவையே டெல்லியில போய் அமித்ஷா கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்க. 3 காரு 4 காருன்னு மாறி அமித்ஷா வீட்டு கதை தட்டின கதையை பற்றி தம்பி உதயநிதி தான் முத முதல்ல எடுத்து பேசினார்.
நீங்க என்ன சொல்றீங்க? அமித்ஷா வீட்டுக்கு அதை தட்டா என்ன தப்பு அப்படின்னு வெட்கமில்லாம கேட்கறீங்க. யாருக்காக தட்டினீங்க? உங்க குடும்பத்தை ரைடிலிருந்து காப்பாத்த உங்க கட்சியை அடமானம் வைக்கத்தானே தட்டினீங்க. பாஜக கூட்டணியால தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோற்று போனோம்னு நீங்களும் சொன்னீங்க. உங்க கட்சிக்காரங்களை வெளிப்படையா சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்களா? அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா? உங்க குடும்பத்தை காப்பாத்த கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில சிக்கி அடமானம் வச்சுட்டீங்க. உங்க சொந்த கட்சிக்காரங்களை நம்பாத நிலையில தமிழ்நாட்டு மக்களை நம்பி ஏமாற தயாராக இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் கையில தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்கும்.
யார் இருக்கிறா பாத்தீங்களா? யாருங்க படத்தில் இருக்காரு? 3 பேரும் இறந்து போயிட்டாங்க, அது வேற விஷயம். வாஜ்பாய் இருக்காரு, இந்த பக்கம் கருணாநிதி, இந்த பக்கம் முரசி மாறன். இப்படி எல்லாம் நாடகம் நடிக்கிறீங்களே, மக்கள் நம்புவாங்களா? இவர்கள் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சா மதவாத கட்சி. நாடாளுமன்றத்திலும் இல்ல சட்டமன்றத்திலையும் 2001 பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சு போட்டிட்டு தான் இல்லையா? இதை பத்தி பேசுறதுக்கு வெக்கமா இல்ல திரு ஸ்டாலின் அவர்களே? ஒரு முதலமைச்சர் இருந்து பொய் பேசலாமா? பொய் பேசலாமா? பேசலாங்களா? நீங்க சொல்லுங்க. நீங்க தான் தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகள். அப்படி இந்த நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி பச்சை பொய் பேசுறாரு, இவர் எதுக்கு அஞ்ச மாட்டார்? இவரே நாட்டு மக்களை காப்பாத்துவாரு. ஆக வீட்டு மக்களுக்காக ஆட்சி அதிகாரம் வருவதற்காக யாரு காலம் வேணாலும் பிடிக்கிற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். இதே திரு மோடி அவர்கள் சென்னைக்கு வந்தபோது கருப்பு பலூன் விட்டார், கருப்பு கொடி காட்டினார். திரு ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு ரத்தன கம்பளம் விரிச்சு இன்றைக்கு வெள்ளை கொடி பிடிச்சிட்டார், வெள்ளை கொடை பிடிச்சிட்டு. கோ பேக் மோடி என்று சொன்ன அதே ஸ்டாலின் welcome மோடிங்கிறார். அப்படித்தானே சொல்றாரு? அப்படித்தானே 3 தடவை கூட்டிட்டு வந்துட்டு போயிருக்கிற. இன்னைக்கு பாத்தீங்கன்னா
சுயநலத்துக்காக எந்த அந்நிய சக்தியும் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ள விடமாட்டார், தடுத்து நிறுத்துவார்னு நம்பிக்கையோடு வாக்களிச்சாங்க. அந்த எதிர்பார்ப்ப நம்பிக்கைய உண்மையா உழைச்சு இந்த 4 ஆண்டு காலத்துல நான் காப்பாற்றி இருக்கிறேன்.
கொரோனா காலம், எங்களால பரீட்சை எழுத முடியலங்க, ஆல் பாஸ் போட்டேன், ஆல் பாஸ் கொடுத்தேன்.
அந்த மாணவர்கள் அந்த தேர்வில தோல்வி விட்டுட்டா மனம் உடைஞ்சு போயிடுவாங்க. அந்த மனம் உடைந்து போய்விடும். அப்படி இளம் பருவத்தில் அவருடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.